அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு திக்ரையும் நாம் ஏழு தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ருகள் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்தி தருகின்றான். தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான இரண்டு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வருகின்றான். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் ஓதுவோம். இந்த இரண்டு திக்ருகளும் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள். அல்லாஹுக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை கொண்டு யார் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவருக்கு அவர்களுக்கு உதவி செய்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த திருநாமங்கள், அல்லாஹினுடைய தன்மைகளையும் அல்லாஹினுடைய வல்லமைகளையும் கூறக்கூடிய இந்த திருநாமங்கள். இதிலே இரண்டு திருநாமங்கள். இந்த திருநாமங்களை நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் ஓதுவோம். நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த அளவுக்கு சிறந்த இரண்டு திருநாமங்கள். அதில் முதலாவது திருநாமம் யா பாசித்து யா அல்லாஹ், யா பாசித்து யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ தாராளமாக கொடுப்பவன் என்று பொருள்படக்கூடிய ஒரு திருநாமம். அதே போன்று இரண்டாவது அல் ஃபத்தாஹ், அல் ஃபத்தாஹ் என்று வரக்கூடிய இந்த திருநாமம். யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ தான் வெற்றியளிப்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த இரண்டு திருநாமங்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் அவன் வெற்றியை தருவான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.